அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய கணமூலை கடையான்மொட்டை வட்டார உறவினர்களுக்கு முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு கேட்டாக்கா, இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களமிறங்கிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக எமது சகோதரர் பைசல் மரைக்கார் அவர்கள் களத்தில் இறங்கியார். போன முறை அவர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக டெலிஃபோன் சின்னத்தில் அவர் களமிறங்கி வெற்றி பெற்றார். ஏன்னா நீங்கள் அறிந்தவர்கள், வெற்றி பெற்று சமூகத்துக்காக சேவைகள் செய்து வந்தார். ஏன்னா பாடுபட்டார் சமூகத்தோட எல்லாரோடையும். ஆகவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து ஸ்கூல் விஷயத்தில் அவர் கொஞ்சம் முன்மாதிரியாக முன்னுரிமை கொடுத்து அவர் பாடுபட்டு ஸ்கூல் விடயத்தில் முன்னுக்கு நிற்கிறார். அது நான் அறிந்தவன், நீங்களும் அறிந்தவர்கள். மேலும் சமூகத்துக்காக குரல் கொடுப்பவர். மேலும் பல சமூக ஒற்றுமைக்கு பாடுபடுறவர். மேலும் நிறைய விடயங்கள் அவரை பற்றி கூறலாம். சமூகத்துக்காக இளைஞர்களோட ஒன்றாக ஒன்றாக இணைந்து நிற்பவர். ஆகவே அவர் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு கணமூலை கடையான்மொட்டை வட்டாரத்துக்கு அவர் களமிறங்கியிருக்கார். உங்களால் இயன்ற உதவிகள் அவருக்கு, அவரை வெற்றி பெற செய்வதற்கான முயற்சிகள் எடுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நாங்கள் வந்து Kanamoolai news WhatsApp group ஊடாக அவருக்கு ஒரு சின்ன வீடியோ ஒன்று, அவருக்கும் எங்களோட ஆதரவு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. மேலும் அவரை பற்றி நிறைய சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவர் உண்மையிலுமே அவரால் தன்முயற்சி, தன்னம்பிக்கை உடையவர். தன்னம்பிக்கையோடு இவர் பயணத்தை தொடர்கிறார். நிறைய அப்படியே அடுக்கிட்டே போகலாம். வீடியோ அவ்வளோ தூரத்துக்கு அது பேசிட்டே போனால் எடிட் பண்ணி கஷ்டம். அதனால் ஷோர்ட்டாக முடிச்சுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ், அவர் வெற்றி பயணம் சிறப்பான முறையில் வெற்றி பெற வேண்டும்னு சொல்லி போட்டு நாங்கள் துவா செஞ்சுக்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.